அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. ரொம்ப நெகிழ்வான ஒரு விஷயத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் தான் அது. நான் ஒரு ஷேரிங் வந்து திரு வைரமுத்து அவர்கள் அவர் நம்ம பேசின ஒரு பதிவு என்னை ரொம்ப டச் பண்ணிச்சுங்க. அவர் என்னென்னா, திரு நாதன் அவர்கள் வந்து அவர் சந்தித்தது சிங்கப்பூரில். அதே மாதிரி திரு நாதன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரினுடைய பிரசிடெண்ட்டாக இருந்தவருங்க. அவர் வந்து அடிக்கடி அவருக்குள்ளே கேட்ட கேள்வி என்னென்னா, நான் எந்த ஊரில் பிறந்தேன்? அவருக்கு ரொம்ப பிடிச்ச பாடல், இன்ஃபேக்ட் அவருடைய இறுதி அஞ்சலியில் அவர் வந்து அந்த பாடல் தான் ஒளிபரப்பு செய்தாங்க. திரு வைரமுத்து அவர்கள் எழுதின தஞ்சாவூர் மண் எடுத்து தாமிரபரணி தண்ணியை விட்டு சேர்ந்து சேர்ந்து செஞ்சது இந்த பொம்மை, பொம்மையில் பொம்மையில் உண்மை. சாரிங்க, நான் பாடகர் கிடையாது, ஓரளவுக்கு தான் நான் பாடியிருக்கேன். ஆனால் அவர் அடிக்கடி கேட்பாரு, நான் தஞ்சாவூரில் பிறந்தேனா, அந்த ஒவ்வொரு ஊரையும் சொல்லும் போது அந்த ஊரில் பிறந்தனா அப்படின்ட்டு. நண்பர்களே, இன்னைக்கு உலகம் முழுவதும் வாழக்கூடிய நம்மளுடைய உறவுகள் மலேசியாவாக இருக்கலாம், சிங்கப்பூராக இருக்கலாம், ஸ்ரீலங்காவாக இருக்கலாம், இன்னைக்கு உலக நாடுகளில் பல இடங்களில் இருக்கிற மக்கள் வந்து அவங்களுடைய எண்ணங்களில் ஒரு முக்கியமான என்னென்னா, சொந்த ஊருக்கு போகணும், சொந்த கிராமத்தை பார்க்கணும் அப்படின்ட்டு. நிறைய பேருக்கு அந்த சொந்த கிராமம் எங்கே இருக்குன்னு தெரியாமல் இன்னைக்கு பல கோடிக்கு அதிபதியாக இருந்தும் கூட, நீங்கள் என்ன ஊருங்க, நான் நிறைய வெளிநாடுகளுக்கு போகும்போது வெளிநாட்டில் இருக்கிற நம்ம தமிழர்களை சந்திக்கும் போது நான் கேட்குறது, நீங்கள் என்ன ஊருங்க அப்படின்னா, தெரியலங்க அந்த வேலூர் பக்கன்றாங்க, தெரியலங்க திருச்சி பக்கன்றாங்க, தெரியலங்க நாமக்கல் பக்கன்றாங்கன்னும் போது எனக்கு அப்படியே மனசு பிசைகிற மாதிரி இருக்குங்க. அடடா, சொந்த ஊரே தெரியாமல் இருக்காங்களே இவங்க அப்படின்ட்டு. நண்பர்களே, எனக்கு நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை உங்கள் கூட ஷேர் பண்ணலான்னு நினைக்கிறேன். சொந்த ஊர்லேருந்து நான் 95ல் கிராமத்துலேருந்து நான் சென்னைக்கு வந்துட்டேங்க. வந்தாச்சு. கிட்டத்தட்ட இப்போது 95லேருந்து பார்த்தா 30 ஆண்டுகள் சென்னைக்கு வெளியில் வந்துட்டேன். ஊரில் வந்து திருமணத்துக்கு முன்னாடி ஒரு வீடு கட்டணும்னு சொல்லி ஒரு வீடு கட்டினாங்க 2000ல். அந்த 2000ல் கட்டின வீடு வந்து அண்ணனுக்கும் தம்பிக்கும் பிரித்து கொடுத்தாச்சு. எனக்கு வந்து ஒரு பூமி மட்டும் இருந்தது. அப்போ வந்து அப்பாவும் அம்மாவும் வந்து பார்த்திங்கன்னா கிராமத்தில் இருக்காங்க. அப்பா வந்து ஒரு 3 ஆண்டுகள் முன்னாடி தவறிட்டாங்க. அம்மா வந்து கிராமத்தில் வீடு கட்டணும் அப்படின்ட்டு சொன்னாங்க. நான் வந்து இல்லை, நான் சென்னையில் வீடு கட்டிட்டேன், எதுக்கு அங்கே தேவையில்லை அப்படின்னும் போது பயங்கரமாக ஃபோர்ஸ் பண்ணாங்க. ஏம்மா இவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணீங்கன்னும் போது, நாங்கள் இருக்கும்போதே ஊருக்கு வரமாட்டீங்கப்பா, நான் இல்லைன்னா நீங்கள் எப்படி வருவீங்க, அவங்க சாதாரணமாக சொன்னாங்க, ஆனால் நினச்சி பார்க்குறேன் அப்படியே கண் கலங்குற மாதிரி இருந்தது. இப்போ நான் அதுக்காகவே கிராமத்தில் ஒரு வீடு கட்டிட்டேங்க. கிராமத்துக்கு போனால் தங்கிறதுக்கு வீடு இருக்குது. என்னுடைய ஊர் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை பக்கத்தில் ஏ குமாரமங்கலம் என்ற சிற்றூருங்க. ரொம்ப ரம்மியமான ஊர். என்னுடைய ஊர்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய அவங்களுடைய பிரான்ச்சுன்னு சொல்லலாம். உளுந்தூர்பேட்டையில் ஒரு அற்புதமான கோவில் வந்து வேலைப்பாடுகள் நடந்துகிட்டு இருக்குது. இன்னும் ஒரு சில மாதங்களில் ஓப்பன் பண்ணிடுவாங்க. ரொம்ப அற்புதமான சாரதா மடம், நம்ம ராமகிருஷ்ணா மடத்தினுடைய மிகப்பெரிய ஒரு ஆசிரமம் அங்கே இருக்குது. இன்னும் அற்புதமான ஜீவ சமாதிகள்லாம் இல்லை, அற்புதமான ஒரு சூழலுங்க. என்னை பொறுத்தளவில் நான் எப்பெல்லாம் ஊருக்கு போகிறேனோ, குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதா இருக்கட்டும், அங்கே இருக்கிற அந்த சூழலாக இருக்கட்டும், உண்மையாலுமே மைண்டை ரீவைண்ட் பண்ணுறது, நம்ம ரிஃப்ரெஷ் பண்ணுறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலையாக நான் பார்க்குறேங்க. இப்போ இருக்கிற பிஸியான சென்னை லைஃப்பில் இருந்துட்டு ஒரு சில பேர்லாம் சொல்லுவாங்க, ஹவாய் தீவு போயிட்டேன், நான் பல இடங்களுக்கு போயிட்டேன். நீங்கள் போங்க, ஆனால் எல்லாத்த விட நீங்கள் ஊருக்கு போகும்போது பழைய நினைவுகள்லாம் உங்களை வந்து அசைப்பட வைக்குங்க. இந்த இங்கே தானே நம்ம குளித்தோம், இந்த கிணத்துல தானே நம்ம ஓரி வச்சு விளையாடணும், இந்த இடத்துல தானே நம்ம முள் வெட்டணும், இந்த இடத்துல தானே இந்த விஷயம் பண்ணோம், இந்த இடத்துல தானே நம்ம வயக்காடு, எல்லாம் அந்த எல்லா நினைவுகளும் வந்து போகுங்க. நண்பர்களே, நான் உரிமையாக இதை நான் ஏன் இவ்வளோ நாளாக அந்த பதிவுகளில் யூடியூப்பில் பல வீடியோக்கள் நான் ஷேர் பண்ணாலும் ஷேர் பண்ணல அப்படின்னா, நான் கட்டாமல் இன்னொருத்தவங்க சொல்லக்கூடாதுங்க, நான் அந்த பீயிங்லேருந்து சொல்லணுன்ட்டு. சொந்த நீங்கள் என்னதான் கோடிகள் வச்சிருந்தாலும் உங்கள் சொந்த ஊரில் ஒரு வீடு கட்டுங்க. அது காலங்காலத்துக்கு. இப்போ நான் நினச்சி பார்க்குறேங்க, இப்போ நான் வந்து இப்போ ஒரு குறிப்பிட்ட ஆண்டு தான், எல்லாமே லிமிட்டட் டைம் லிமிட் ஸ்பேஸில் தான் வரும். நான் எனக்கு வந்து இப்போ வந்து ஒரு வயது நடக்குதுன்னா இன்னொரு 50 ஆண்டுகள் இந்த பூமியில் இருக்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கப்புறம் என்னுடைய தலைமுறை அது எங்கே கடந்து வந்த பாதையை மிஸ் பண்ணிடாம அவங்க போயிட்டு வர்றதுக்கான ஒரு தொடர்பு இருக்குங்க. உதாரணத்துக்கு வெளிநாடு போன நண்பர்கள், நல்ல வெளிநாட்டில் பல தலைமுறையாக இருக்கிறவங்க, அவங்க முன்னோர்கள் இதுதான் நான் பிறந்த ஊர், இங்கே தான் வளர்ந்தேன், இங்கே தான் கஷ்டப்பட்டேன், நான் இங்கே வந்தேன், இப்படி என் வாழ்க்கை இருக்குன்னு சொல்லியிருந்தாங்கன்னா, அங்கே ஏதாவது ஒரு தொடர்பு இருந்திருந்தது அப்படின்னா இன்னைக்கு அவங்க அங்கே போயிட்டு வரும்போது கிடைக்கிற ஒரு மனநிலை எவ்வளோ அற்புதமாக இருக்குன்னு நினச்சி பாருங்க. ஆனால் நிறைய பேருக்கு அந்த வாய்ப்பு இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த தேடலை வார்த்தையால் விவரிக்க முடியாது. சித்தப்பா இருக்காரா, பெரியப்பா இருக்காரா, பங்காளி இருக்கிறாங்களா, உறவினர்கள் இருக்கிறாங்களா அப்படின்ட்டு சொல்லும் போதே கண் கலங்குதுங்க. ஆனால் இன்னைக்கு சொந்த அண்ணன் இருக்காரு, தம்பி இருக்காங்க, இதுதான் என்னுடைய பங்காளி வீடு, இதுதான் எங்களுடைய சொந்தக்காரங்க வீடுன்னு சொல்கிறதுக்கு ஒரு பிடிப்பு இருக்கு இல்லைங்களா? அதுதான் கிராமம். இன்னைக்குங்க ஒரு நல்லது கெட்டது அப்படின்னா பங்காளிகள் கண்டிப்பாக அவங்க இருக்கணும், இருக்காங்க. ஒரு நல்லது கெட்டதுக்கு வராங்க அப்படின்னா பங்காளிங்கன்னா யாருங்க? நம்ம வந்து ஒரு சில ஒரு ஒரு சில தலைமுறைகளுக்கு முன்னாடி அண்ணனும் தம்பியுமா இருந்தவங்க அவங்களுடைய கிளைகள் பிரிஞ்சு பிரிஞ்சு அதுதான் பங்காளிகள். பங்குகள் அந்த சொத்துல மட்டும் இல்லைங்க, சொந்தத்திலையும் பங்கு கொள்றவங்கள தான் பங்காளிகள் அப்படின்றாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு நிறைய பேர் பங்காளிகளை தொலைத்த ஒரு சமூகமாக தான் வெளியில நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் ஊரில் இடம் இருக்குது, ஊரில் சொத்து வச்சிருக்கேன் அப்படின்னா சுத்தமாக எல்லாத்தையும் தொடச்ச மாதிரி விட்டுட்டு வந்துடாதீங்க. அட்லீஸ்ட் ஒரு கோவிலுக்கு போகணும். நீங்கள் என்னதான் குழந்தைங்களுக்கு திருமணம் பண்ணாலும் சொந்த ஊரில் இந்த ஊர் இது கிராமம் தான் சொல்லி தான் நம்ம பண்ணுறோம் இல்லைங்களா. பொண்ணு பார்க்கறது இல்லைன்னா ஒரு வரன் தேடுறதுக்கு ஊருக்கு வராங்க போகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக சொந்த ஊரில் இடம் இருக்கிறது ஒரு நல்ல விஷயங்க. அதனால் சொந்த ஊரில் வீடு கட்டுங்க. அது வார்த்தையால் விவரிக்க முடியாத பெரு உணர்வு. அந்த உணர்வை நீங்களும் அனுபவிக்கணும்னு கேட்டுக்கிறேன் நான். இது வந்து ஒரு மகிழ்ச்சின்னு, இது வார்த்தையால் விவரிக்க முடியாத பெரும் மகிழ்ச்சிங்க. பெரிய ரிலாக்ஸேஷன் வேணும், எங்கேயாவது பல நாடுகள் போகணும்னு நினைக்க வேண்டாம். ஜஸ்ட்டு சொந்த கிராமத்துக்கு ஒரு 500 கிலோமீட்டரோ 300 கிலோமீட்டரோ 200 கிலோமீட்டரோ இருக்கிற அந்த ஊரில் போயிட்டு ஒரு 2 நாள் 3 நாள் ஒரு கோவில் விசேஷத்தில் இல்லைன்னா நல்லது கெட்டதுக்கு போய் கலந்துக்கிறதே அவ்வளோ பெரிய அற்புதமானதுங்க. அது இல்லாமல் இப்போ நார்மலாக சிட்டிலெல்லாம் ஹியூமன் டிராஃபிக்ஸ் அதிகமாக இருக்குன்றாங்க, தாட் பொல்யூஷன்ற மாதிரி இங்கே இருக்கிற அந்த வைப்ரேஷன் வேறங்க. இதுவே கிராமத்துக்கு 2 நாள் 3 நாள் போய் இருந்தீங்கன்னா அங்கே தாட் பொல்யூஷன் ரொம்ப கம்மியாக இருக்குது. அங்கே இருக்கிற ரிதமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆறா, அந்த ஊரினுடைய ஆறாவே ரொம்ப சட்டில்டாக ரொம்ப காமாக இருக்குது. ஒரு 2 நாள் 3 நாள் போயிட்டு வந்தீங்கன்னாவே மைண்ட் அவ்வளோ ரிஃப்ரெஷ்மெண்ட்டாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த அற்புதமான அந்த உணர்வை எல்லாரும் அனுபவிக்கணும். ஸோ அது மாதிரி இடம் இருந்தது அப்படின்னா பால் மாறாமல் எவ்வளோ செலவு பண்ணிட்டோம், எல்லாத்தையும் முதலீடாக எல்லாத்தையும் ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்காம ஒரு நல்ல நினைவுகளுக்கு நம்ம தலைமுறையாக நம்ம கடந்து போகிறதுக்கு. இப்போ இல்லைன்னா இப்போ சொந்த ஊரில் வீடு இருக்குன்னா, அப்பா நான் தீபாவளி அங்கே கொண்டாட போகிறேன், குலதெய்வ கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் பழக்கப்படுத்தலாம். நம்ம அடுத்த தலைமுறையும் அதை நோக்கி வருவாங்க. இது ஒவ்வொருத்தரும் அது மாதிரி நம்ம தொடர்ந்தோம் அப்படின்னா நீங்கள் எந்த நாட்டில் எந்த உலகத்தில் நீங்கள் இருந்தாலும் உங்களுடைய அந்த வேர் சொல்கிறது, அந்த வேர் தான் அந்த வீடு, வேர் தான் அங்கே இருக்கிற நிலங்கள். அந்த வேர் வந்து உங்களுக்கு ஒரு சோர்ஸாக இருந்து நமக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் தரும். நல்லது கெட்டதில் சொந்தக்காரங்களும் வருவாங்க, இல்லைன்னா எல்லாமே பிரிஞ்சு விட்ட மாதிரி இது. உதாரணத்துக்கு ஏன் லவ்வர்ஸ் வந்து பேரண்ட்ஸ் சொல்லி கல்யாணம் பண்ணாமல் வெளியில் அவங்களே கல்யாணம் பண்ணிட்டு போகிறாங்கன்னா நடக்கிற மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, எல்லாத்தையும் 10 அதாவது 12வது வரைக்கும் படிக்க வச்சவங்களுக்கு, காலேஜ் வரைக்கும் படிக்க வச்சவங்களுக்கு உங்களுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தர அவங்களுக்கு தெரியாதா? அப்படியே உங்களுக்கு காதல் பண்றீங்க, இந்த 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 மாப்பிள்ளை தான் எனக்கு பிடிக்குது அப்படின்னா பேரண்ட்ஸ்கிட்ட நீங்க போராடி கூட கொஞ்சம் பொறுமையா சொல்லி கூட வெயிட் பண்ணி கூட அவங்கள புரிய வச்சு கூட நீங்க பெற்றோரோட சம்மதத்தோட சொந்தத்தோட சம்மதத்தோட திருமணம் பண்ணும்போது எல்லா நல்ல நிகழ்ச்சிக்கும் நம்ம வந்து போக முடியக்கூடியதா இருக்குங்க. ஆனா அவசரப்பட்டு பேரண்ட்ஸை மதிக்காம பேரண்ட்ஸ் சொல்ல கேட்காம ஒரு விட்டுட்டு திருமணம் பண்ணிட்டு போகும்போது என்ன நடக்குதுன்னா, சொந்த உறவு ஒரு உறவுக்காக பல உறவுகளை தியாகம் பண்றது எந்த விதத்துல நியாயம் பாருங்க. அந்த வலி, சப்போஸ் உங்களுக்கு அமைஞ்ச கணவன் நல்லவரா இருந்தாரு, உங்களை நல்லா அன்பா பார்த்துக்கிட்டாருன்னா பிரச்சனை இல்லைங்க. ஆனா இதுல நடக்கிற கொடுமை என்னன்னா 80 to 70% எல்லாரும் விட்டுட்டு போறவங்களா, இல்லைன்னா குடிக்காரங்களா, இல்லைன்னா லைஃபையே ஒரு கேள்விக்குறியாக்குறாங்களா மாற்றும் போது அங்கேயும் நிம்மதி இல்லாம எங்கேயும் வர முடியாம வாழ்க்கையே தொலைக்கிற தருணமா மாறிடுது இல்லைங்களா? ஸோ அப்போ நம்ம பெற்றோர்களுடைய அரவணைப்போட, பெற்றோர்களுடைய அவங்களுடைய சம்மதத்தோட செய்யக்கூடிய ஒரு விஷயம் நல்லா இருக்கும். அப்போ பெற்றோர்கள் நம்ம முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தோட நம்ம இருந்த இடம், நம்ம வளர்ந்த இடம், நம்ம தாத்தா இங்கே தான் இருந்தார், நம்ம தாத்தா இப்படி தான் வாழ்ந்தாருன்னு சொல்லிட்டு நம்ம பூர்வீகத்தை, அந்த நம்ம வேற மதிக்கிற சமூகம்தான் நிச்சயமா ஒரு வளர்ந்த சமூகமா, ஒரு முன்னேறிய சமூகமா மாறும். அதை நோக்கி நம்ம பயணப்படுவோம்.